ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் 7 ஞாயிற்றுக்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கார்டு வந்து ஜம்ப் ஆயிடுச்சு நமக்கு. ஏஸ் ஆஃப் ஷர்ட்ஸ். இது வந்து மேஷ ராசிக்கு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, மேஷ ராசி ஏஸ் ஆஃப் ஷர்ட்ஸ், ரிஷப ராசி 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ், மிதுன ராசி ஹேங்டு மேன், கடக ராசி 5 ஆஃப் ஷர்ட்ஸ், சிம்ம ராசி 5 ஆஃப் வான்ஸ், கன்னி ராசி டெவில், துலாம் ராசி 6 ஆஃப் கப்ஸ், விருச்சிக ராசி 10 ஆஃப் ஸ்வர்ட்ஸ், தனுசு ராசி ஃபுல் கார்டு, மகர ராசி நைட் ஆஃப் ஷர்ட்ஸ், கும்ப ராசி ஹை பிரிஸ்டஸ், மீன ராசி 5 ஆஃப் கப்ஸ். ஓகே, இப்போ இந்த 12 ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசி பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு நியூ நியூ ஐடியாஸ் வரும், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், இன்டர்வியூ, கான்ட்ராக்ட், ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து இந்த மாதிரி எது கிடைச்சாலுமே எல்லாமே ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு தெளிவு இருக்கும், ஒரு டிசிஷன் எடுக்கிற திறன் வந்து உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக நீங்கள் வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிற மாதிரியான ஒரு நாளாக இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் ஓப்பனாக பேசுவீங்க, மனசை விட்டு பேசுவீங்க, பரஸ்பர புரிதல் ஏற்படும். ஸோ இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட தவறான புரிதல்கள் இன்னைக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் யாரு கூடவாவது நீங்கள் வந்து ஒரு ஓப்பன் டாக் பண்ணி இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு டே வந்து ரொம்ப சூப்பர் டேவா இருக்கு. பேசுறது மூலியமா உங்க பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வேலை விஷயமா ஒர்க் ரிலேட்டடா பார்த்தோம் அப்படின்னா நீங்க இப்போ கொடுத்த இவ்வளோ நாள் நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கான பலனுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் நீங்க காத்திருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். நீங்க பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் உடனே உங்களுக்கு கிடைக்கல, ஒரு ஸ்லோ க்ரோத்து தான் இருக்கு. ஆனா கண்டிப்பா வந்து அந்த உழைப்புக்கான பலன் உண்டு அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க ரொம்ப பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். நீங்க ஏதாவது விஷயம் பிளான் பண்ணிருப்பீங்க, அது எல்லாமே வந்து உடனே இன்னைக்கு நீங்க நினைச்ச மாதிரி நடக்காது, கொஞ்சம் டிலேவாக தான் நடக்கும். இந்த 7 ஆஃப் பென்டக்கிள்ஸ்ங்கிறது ஒரு வெயிட்டிங் எனர்ஜி. ஸோ நீங்க கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்குமே வந்து இன்னைக்கு ஒரு ஸ்லோ ப்ரோக்ரஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. ஃப்யூச்சர் ரிலேட்டடாக நீங்கள் நிறைய இன்னைக்கு யோசிக்கிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ்லாம் அமையும். ஓகேவா? ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி இன்னைக்கு நீங்கள் வந்து ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணுவீங்க. உங்கள் ஃபேமிலியில் இருக்கிற உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அல்லது வந்து உங்கள் அப்பா அம்மா, உங்களோட சிப்ளிங்ஸ், இப்படி யார் கூட வேணாலும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃப்யூச்சர் பிளான்ஸ் பற்றி, நீங்கள் சேவிங்ஸ் பற்றியெல்லாம் நீங்கள் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா ஹேங்டு மேன் வந்திருக்காங்க. ஹேங்டு மேன் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் ரிலேட்டடாக பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகள் எல்லாமே கொஞ்சம் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். எல்லாமே அப்படியே பாஸ் பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். ஓகே, அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட வாழ்க்கையையும் பார்த்தாலும் நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு புதிய கண்ணோட்டத்தோடு அணுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை வந்து ஒரு மாறுபட்ட பார்வையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்றைக்கி நிறைய டெஸ்ட் எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சோதனைக்குள்ளாகிறனால இன்னைக்கு நாள் இருக்கும். ஓகேவா? ஒரு பிரேக் வரலாம், இல்லை ஒரு பாஸ் வரலாம். ஓகே, இன்னைக்கு உங்களை டெஸ்ட் பண்ணுற மாதிரியான சம்பவங்கள் நிறைய உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று வந்து காம்ப்ரமைஸ் பண்ணணும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வரும். ஓகேவா? நீங்கள் நினச்ச மாதிரி எதுவும் நடக்காது. அதுதான் நடக்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்னைக்கு. ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் ஸ்வார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் வைஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கொலீக்ஸ் கூட நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரலாம். ஓகேங்களா? ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்ல நிறைய பாலிடிக்ஸ் கிரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லைஃப்பை பொறுத்த வரைக்குமே அன்னெசரியான ஃபைட்ஸ் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணணும். சரியா? தேவையில்லாமல் நீங்கள் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தாலும் உங்களை தேடி பிரச்சனைகள் வரும். பட் நீங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும். நீங்கள் வார்த்தைகளை விட்டீங்கன்னா பிரச்சனை பெருசாகும். நீங்களும் பதிலுக்கு பதில் ஆர்கியூ பண்ணீங்கன்னா பிரச்சனைகள் எல்லாமே பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ஈகோ கிளாஷ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, நீங்கள் ரொம்ப பொறுமையாக அமைதியாக பேசினா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் பேலன்ஸ்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் வந்து தேவையில்லாத பிரச்சனையை வந்து உங்ககிட்ட எடுத்துகிட்டு வரலாம். அந்த பிரச்சனையால் இன்னைக்கு டே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி டல் ஆகிடும். இன்னைக்கு டேவே கொலாப்ஸ் ஆகிடும் உங்களுக்கு. யாரோ ஒருத்தர் அவரோட பிரச்சனையை கொண்டு வந்து உங்களையும் பிரச்சனைக்குள்ளே மாட்டி விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ அதனால இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியில் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலி கூடவும் எந்த ஆர்குமெண்ட்ஸும் வச்சுக்காதீங்க. ஓகேங்களா? அப்போ தான் இன்றைக்கி டே நல்லாயிருக்கும்.
அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஃபைவ் ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் வைஸ் வந்து இன்றைக்கி காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை சுற்றி நிறைய பேர் போட்டி போட்டுட்ருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களை வேலையில் நீங்கள் வந்து உங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஓகேவா? நிறைய காம்படிஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களோட வேலையை நீங்கள் சேவ் பண்ணிக்கணும், செக்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களை நிரூபிச்சியே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? லைஃப்னு பார்த்தீங்க, உங்களோட வாழ்க்கை இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய அப்டக்கிள்ஸ் வரும். சரியா? தடைகள் தடங்கல்கள் எல்லாமே வரும். ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப தீர்மானமாக இருக்கணும் எல்லாத்துலேயுமே. டிட்டர்மினேஷன் தான் உங்களோட கீ இன்னைக்கு. ஓகே, அடுத்து உங்களோட லவ் லைஃப்னு பார்த்தோன்னா மைனர் ஃபைட்ஸ்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் இருக்கும். ஓகேவா? உங்களோட பாண்ட் வந்து ரொம்ப ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ், சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம்னா டெவில் கார்டு வந்திருக்கு. ஸோ ஒர்க் வைஸ் நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒர்க் லோடு அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சில பேர் வந்து உங்களை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். ஓகேவா? அடுத்து உங்கள் லைஃப்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சில விஷயங்களுக்கு வந்து அடிக்ட் ஆகிருக்கலாம். ஒரு நெகட்டிவ் தாட்ஸை விட்டு நீங்கள் வெளியே வரணும். நீங்கள் எதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிருக்கீங்களோ அதை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நெகட்டிவாக யோசிக்கிறத விடணும். நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி டேவே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இன்றைக்கி நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் உங்களை டாமினேட் பண்ண வச்சுக்கக்கூடாது. எதுக்கும் நீங்கள் அடிக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்ஸிக் பாண்ட், ஒரு பொசசிவ்னஸ், ஒரு கண்ட்ரோல், உங்கள் பர்சன் உங்களை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் பர்சன் உங்ககிட்ட ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க, நிறைய டவுட்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான எனர்ஜிலாம் இன்றைக்கி இருக்குது. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் அவ்வளோ சிறந்த நாளாக இன்றைக்கி இல்லை. ஏன்னா டெவில் எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் தான் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக அமைதியாக இன்றைக்கி டேவை ஓட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி ஃபேமிலி வைஸ் பார்த்தோன்னாலும் குடும்பத்தில் யாரோ உங்களை வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது தேவையில்லாத பிரச்சனையை க்ரியேட் பண்ணும். ஸோ அங்கேயுமே நீங்கள் இன்றைக்கி அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா பழைய ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து நீங்கள் பழைய நினைவுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பழைய நண்பர்கள் பற்றின நினைவு, உங்களோட சின்ன வயசு லைஃபு, பாஸ்ட்டு சம்பவங்கள் எல்லாமே இன்றைக்கி நிறைய உங்கள் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓல்டு தாட்ஸ் எல்லாமே இன்றைக்கி உங்களை ரொம்ப ஆக்குப்பை பண்ணிக்கும். ஓகேங்களா? பாஸ்ட் ஹீலிங் வந்து ரொம்ப அவசியம்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் எக்ஸ் கிட்டேருந்து இன்றைக்கி உங்களுக்கு ஏதாவது ஒரு காண்டாக்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு மெசேஜோ இல்லை ஒரு காலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி நீங்கள் கப்புள்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ரொமான்டிக் டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி ஃபேமிலி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட்டி இருக்கும், ஒரு பாண்டிங் இருக்கும், ஒரு கெட் டுகெதர், ஒரு சந்தோஷமான நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிக ராசிக்கு 10 ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. 10 ஆஃப் ஷார்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களோட ஒரு ஃபேஸ் வந்து இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகும். ஓகேவா? ஒரு புதுசாக ஒரு வாய்ப்பு வரத்துக்கு முன்னாடியே பழசை வந்து நீங்கள் விடுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி லைஃப்னு எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் உங்களுக்கு. பட் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு டெம்பரவரியான ஒரு ஸ்ட்ரெஸ் தான், சீக்கிரமாகவே நீங்கள் ரெக்கவரி ஆகிடுவீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெயின்ஃபுல் எண்டிங் இருந்திருக்கும், ஒரு ஹார்ட் பிரேக் இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகே, ஆனால் அது வந்து ஒரு நியூ பிகினிங்க்கு, இது லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெயின்ஃபுல் எண்டிங் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, ஹார்ட் பிரேக்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஒரு நியூ பிகினிங்குக்காக தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் வெயிட் பண்ணிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கவலையை கொடுக்கும். ஸோ அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் கார்டு வந்திருக்கு. ஒர்க் வைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு நியூ ஜாப் இல்லை நியூ ப்ராஜெக்ட் இல்லை ஏதோ ஒன்று ஒரு ஸ்டார்ட் அப் வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லைஃப் வைஸ் பார்த்தோன்னா ஒரு நியூ சாப்டர் உங்களுக்கு இன்றைக்கி ஓப்பன் ஆகும். அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜியை நீங்கள் இன்றைக்கி ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ லவ் ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் என்ட்ரி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸிஸ்டிங் கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நியூ எக்ஸைட்மெண்ட்கான சான்சஸ் are மோர் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபேமிலியோடு நீங்கள் அவுட்டிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி செலிப்ரேஷன்ஸ் மொமெண்ட்ஸும் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா knight of swords. Knight of swords சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தோம்னா ஒர்க் வைஸ் வந்து ஒரு சடன் சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஃபாஸ்ட் மூவிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இன்றைக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் வந்து இன்றைக்கி ஆக்ஷன் மோடில் இறங்கணும், அவ்வளோதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறது. ஒர்க் வைஸ் நீங்கள் இன்றைக்கி ஆக்ஷன் மோடில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து சடனாக வந்து திடீர் திடீர்னு நீங்கள் முடிவுகள் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் அமையும். டக் டக்குன்னு டர்னிங்ஸ் வரும். டர்னிங் நிறைய நீங்களே எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் நடக்கும். நிறைய டிசிஷன்ஸ் இன்றைக்கி எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அமையும்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து லவ் ரிலேஷன்ஷிப்பை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க.
உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து திடீர்னு பேசலாம், திடீர் கம்யூனிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி டைரெக்டாக பேசலாம், ஃபோன்லேயோ மெசேஜ்லேயோ பேசலாம், டைரெக்டாக கூட பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சிங்கிள்ஸ்க்கு வந்து சடன் ப்ரொப்போசல்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்கள் பர்சன் திடீர்னு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, திடீர்னு ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க, சர்ப்ரைஸ் ஆவீங்க நீங்கள். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகே, ஃபேமிலி வைஸ் பார்த்தோன்னா குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப இம்பல்சிவாக உங்ககிட்ட பேசுவாங்க. ரொம்ப காமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அப்போ தான் இன்றைக்கி டே நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்காங்க. ஒர்க் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத், ஒரு செல்ஃப் டிஸ்கவரியை வந்து இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். சரிங்களா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில ரகசியங்கள்லாம் தெரிய வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ட்னரை வந்து நீங்கள் கவனிக்கணும். உங்கள் பார்ட்னர் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அவங்களையும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அதே மாதிரி ஃபேமிலி வைஸ் பார்த்தோன்னா குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப சீக்ரெட்டிவாக இருப்பாங்க உங்ககிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். சரிங்களா? அடுத்து மீனராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. ஹெர்மிட் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒர்க் வைஸ் நீங்கள் வந்து இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்களை ரிசர்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இன்றைக்கி டீம் ஒர்க்கை வந்து அவாய்ட் பண்ணுவீங்க. தனியாக இருக்கிறதுக்கு தான் நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, லைஃப்னு எடுத்துக்கிட்டோன்னா நீங்கள் வந்து ஒரு தனிமையில் இருக்க விரும்புவீங்க. நீங்கள் தனிமையாக இருக்கிறதுல தான் உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் தனிமை, டிஸ்டன்ஸ் அப்படி தான் இருக்கும் இன்றைக்கி நாள். பார்ட்னர்கிட்ட வந்து இன்றைக்கி ரொம்ப கனெக்டடாக இருக்க மாட்டீங்க, கனெக்ஷன் வந்து குறையும். ஓகேங்களா? அடுத்து ஃபேமிலி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திலேருந்து கொஞ்சம் விலகியே தான் இருப்பீங்க இன்றைக்கி. ஸோ மொத்தத்தில் மீனராசிக்காரங்க இன்றைக்கி வந்து கொஞ்சம் தனிமையை விரும்புவீங்க. தனிமை தான் இன்றைக்கி உங்ககிட்ட ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த 12 ராசிகளையும் பார்த்தோம் அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய சவால்கள் இருக்குது, புதிய தொடக்கங்கள் இருக்குது. நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் இருந்தீங்கன்னா இன்றைக்கி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, அதே மாதிரி உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.